நம்மளுக்கு கெட்டது பண்ணவங்க நல்லா இருக்காங்களேன்னு வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக தோணும். ஏன்னா வந்து அவங்க செய்கிற செயல்கள் அப்படி இருக்கும். சில பேர் வந்து நம்மளுக்கு வந்து முன்னாடி வந்து ரொம்ப நல்லா பேசுவாங்க, சிரிப்பாங்க. பின்னாடி போய் நம்ம ஜீரணிச்சுக்கிற முடியாத விஷயங்கள வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. அது சில பேர் வந்து என் லைஃப்பில் நடந்திருக்கு கண்டிப்பாக. பின்னாடி போய் வந்து ஏன்னா அவங்க முன்னாடியெல்லாம் வந்து பயங்கரமாக சிரிப்பாங்க. நானும் வந்து சிரிச்சுக்கிட்டு வந்து வந்து நல்லவங்க அப்படின்னு நினச்சி வந்து நான் வந்து சொந்தக்காரங்களோட பழகியிருக்கேன். ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி சாமி மாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுப்பாங்க. மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு பூஜை நடக்கும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு. இதெல்லாம் வந்து பண்ணும்போது வந்து ரொம்ப டிவைனான ஆளுக, ரொம்ப நல்ல ப நல்லவங்கன்னு நம்ம மனசுக்கு தோணும். அதனால வந்து அவங்க வந்து சரி நல்லா சாமி கும்பிட்றாங்களே, நம்மளும் ஒன்று வந்து சேர்ந்துக்கிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இது பண்ணிகிட்ருப்போம். ஆனால் பின்னாடி சில சமயம் வந்து கேள்விப்படும்போது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இவங்க இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணியிருக்காங்க, உங்கள் குடும்பத்துக்கு பண்ணியிருக்காங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்படும்போது, என்ன சாமிக்கு மாதம் மாதம் இவ்வளோ பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணியிருக்காங்களான்னு கேள்விப்படும்போது அது பெரிய அதிர்ச்சி வந்து முக்கியமாக தரும். அது மாத்திரம் இல்லை, நம்ம கண்ணு முன்னாடியே மாட்டுக்கெல்லாம் வந்து கீரைலாம் கொடுக்கும்போது வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுறாங்களேன்றது மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி இதெல்லாம் நடந்திருக்கே, இவ்வளோ நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க, பின்னாடி என்ன இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்களான்னு கேள்விப்படும்போது மு முக்கியமாக வந்து அதிர்ச்சியாக இருக்கும். இன்னொன்று பெரிய பயங்கர கவலையாக வரும் நம்மளுக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது வந்து நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து புலம்பிகிட்டு இருக்கேன், என்ன அது இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்களா, வந்து முன்னாடி அப்படி நல்ல விதமாக பழகியிருக்காங்களே, நல்லா வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க, நானும் நம்பிட்டு இருந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு இது என் கண்ணு முன்னாடி நல்லா சாமி இதெல்லாம் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி நல்லா டிவைனாக இருந்துச்சு எல்லாமே, பார்க்குறதுக்கு அப்படி தானே இருந்துச்சு, பின்னாடி என்ன இவ்வளோ பெரிய வேலை பண்ணி வச்சுருக்காங்க நம்ம குடும்பம் அழியிறதுக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்படும் போதும் அது வந்து நடந்து நடக்கிறத ஃபேஸ் பண்ணும்போதும் வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஒரே புலம்பு புலம்புன்னு புலம்பிகிட்டு இருக்கும்போது அதுக்கடுத்து வந்து புலம்பிட்டு நான் யார்கிட்ட போவேன், சாமிகிட்ட தான். சாமி என்ன சாமி இதுன்னு சொல்லிட்டு சாமி இதை படிக்க போயிடுவேங்க. எப்போ பார்த்தாலும் சாமி இது படிப்பேன் நான், எனக்கு டைம் கிடைக்கும் போது. நிறையா விஷயம் டிவி வந்து பார்ப்பேன். பட் வந்து சாமி இது படிக்கிறது தெரிஞ்சுக்கிறதுனா ரொம்ப வந்து ஆர்வம் அதிகம் எனக்கு. அதனால நிறையா விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக திரும்பி சாமி இதை படிக்க போய் போகும்போது ஒரு நாள் இந்த இதை சத்தியமாக சொல்கிறேன், கண்ணில் பட்டுச்சு. அகத்தியர் சா சித்தர் சாமி சொன்னது. அதாவது வந்து புலம்புறேன், இந்த மாதிரி சாமி இது செய்கிறாங்களே, ஆனால் வந்து பின்னாடி இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து குடும்பம் அழிகிறதுக்கு இவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு மாதம் மாதம் குலசாமிக்கு வந்து பூஜை நடக்குது, ஒரு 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 சாமிக்கு அவங்க இஷ்ட தெய்வங்களுக்கெல்லாம் வந்து மாதம் மாதம் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு. இன்னொரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு வந்து கீரையெல்லாம் கொடுத்து ஒரு பக்கம் புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இது பின்னாடி போய் இப்படி வந்து பண்ணியிருக்காங்க நம்ம குடும்பம் அழிகிறதுக்குன்னு சொல்லிட்டு ஜீரணிச்சிக்கவே முடியாமல் புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு சாமிகிட்ட போய் சரி சாமி என்னாச்சும் கும்பிடுவோன்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு இது சாமியை கும்பிடலான்னு போய் நான் திறக்கிறேன். மொத கண்ணில் பட்டது, உனக்கு கெடுதல் செய்தவங்கள் செய்த புண்ணியம் உனக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து படுதுங்க. அகத்தியர் சித்தர் சாமி சொன்னது இது கண்ணில் சத்தியமாக படுது. அப்போ நான் யூடியூப்ல இல்லை. ஆனால் வந்து இந்த விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணுவேனோ எனக்கு சத்தியமாக தெரியாது. ஆனால் வந்து இது எனக்கு தான் தெரியாது. ஆனால் சாமி எல்லாத்தையும் எல்லாருக்கும் எழுதி வச்சுட்டாங்க, இதுதான் நடக்க போகுது, இதுதான் இவங்க பண்ண போகிறாங்கன்னு. அதனால் வந்து சாமிக்கு இது நல்லாவே தெரியும், இதை நான் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன்னு. அதனால் வந்து நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி யாராவது கெடுதல் பண்ணிட்டு பின்னாடி போய் பூஜைகள்லாம் சாமி இதெல்லாம் நல்லா கும்பிட்டுக்கிட்டு அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் உங்களை வந்து ஜீரணிச்சிக்க முடியாத வேதனைகள் கொடுக்குறாங்க, தொந்தரவு பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் இது பண்ணும்போது நம்மளுக்கு கவலை வரும். ஆனால் சித்தர் சாமி சொன்னதை மாத்திரம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லவங்களை எப்பயுமே சாமி கைவிடவே மாட்டாங்க, நல்லவங்களுக்கு எப்பயுமே துணையாக நிற்பாங்க. அதனால சித்தர் சாமி சொன்னதை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உனக்கு கெடுதல் செய்தவங்கள் செய்த புண்ணியம் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். தயவு செய்து இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அகத்தியர் சித்தர் சாமி சொன்னது என் கண்ணில் பட்டது, சத்தியமாக பட்டது. இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாரும் தைரியமாக இருங்க. நல்லவங்களுக்கு சாமி எப்பயுமே துணையாக இருப்பாங்க. நன்றி.